உலகில் வாழும் அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இலங்கை நாட்டுல நிறைய தடவை நானும் சொல்லியிருக்கிறேன், ஒரு வீடு கட்டுறது அப்படின்றது மிகப்பெரிய கனவு. நிறைய குடும்பங்கள், நிறைய ஏழை மக்கள் வீடு இல்லாம ஒரு ஆட்டுக்கொட்டில் போல எத்தனையோ வீடுகள்ல வசித்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிற குடும்பங்களுக்கு இந்த மங்கையம்மா நாலஞ்சு வீடுக்கு மேல பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா கட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் உண்டு. மங்கையம்மா உங்களுக்கு அறுபது வயசுன்னு சொல்றாங்க. அறுபது வயசுல நம்ம உலகத்துல உயிர் வாழ்றதே பெரிய விஷயம். ஆனா இந்த வயசுல நீங்க பல லட்சம் ரூபாய் பெறுமதியான காசை செலவழிச்சு வீடுகளை கட்டி கொடுக்குறீங்கடா, எப்பேற்பட்ட நல்ல மனசு. கட்டாயம் நீங்க உங்களோட பிள்ளைகள் எல்லாருமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த வீடு, இப்ப இந்த வீடியோல பாக்குற நீங்க இந்த வீடு பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு கட்டி கொடுத்துருக்காங்க இந்த மங்கையம்மா. மங்கையம்மா அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இந்த நல்ல விஷயத்தை செய்யறாங்க. இந்த நல்ல காரியங்களை செய்யறவங்களோட நல்ல உள்ளங்களுக்கு நீங்க அறுபது வயசு மட்டும் இல்லம்மா, இன்னும் நூறு வயசு இருநூறு வயசு வரைக்கும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழணுமா. உங்களோட நல்ல மனசுக்கு ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக எங்களினுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். அதே போல இந்த வீடியோ பாக்குற நீங்களும் இலங்கை நாட்டுல ஒரு கஷ்டமான சூழ்நிலையில உழைக்கிறோம் உழைக்கிறோம் சாப்பிடுறதுக்கு மட்டும்தான் சாப்பாட்டுக்கு தான் உழைக்க முடியுது, இதையும் தாண்டி எங்களால வீடு கட்ட முடியல, ஒரு மோசமான சூழ்நிலையில நாங்க இருக்கிறோம் அப்படின்னா கட்டாயம் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வீடு சந்தோஷமா அழகான ஒரு வீடை கட்டி தர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.
தாயக உறவுகளுக்கு அன்பு வணக்கங்களை ஜீவ அன்பின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு மனிதநேயமிக்க பணியோடு உங்கள் யாவரையும் இந்த வேளையில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியடைகின்றோம். ஜீவோற்று அன்பின் அமைப்பானது பல்வேறு விதமான மனிதநேய பணிகளை இலங்கை முழுவதிலும், குறிப்பாக வடக்கு கிழக்கு உட்பட மலையகத்திலும் தன்னுடைய உன்னதமான சேவையாற்றி கொண்டு வருகின்றது. பல்வேறு விதமான பணிகளை நாங்கள் செய்கின்ற பொழுது நிரந்தர இல்லமின்றி அல்லலுறுகின்ற உறவுகளுக்கு நிரந்தர இல்லங்களை அமைத்து கொடுத்து அந்த உறவுகளை நாங்கள் வாழ வைத்து வருகின்றோம். அந்த வகையில் பணிகள் பல்வேறு வகைப்பட்டாலும் குறிப்பாக எங்களுக்கு இந்த பல்வேறு விதமான பணிகளை ஆற்றுவதற்கு எங்கள் தேசத்திலிருந்து புலம்பெயர்ந்து வெளி தேசங்களில் வாழ்கிற அன்பு உறவுகள் தங்களுடைய உன்னதமான கொடுக்கும் கரங்களை நீட்டி இவ்வாறான சேவைகளை ஆற்றி வருகின்றார்கள். அந்த வகையில் கொடுக்கின்ற கொடை வள்ளல்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை இந்த வேளையில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, ஆஹ் இந்த இல்லத்தை பொறுத்தவரை நாங்கள் நீண்ட காலம் ஆஹ் நாங்கள் அதை நிர்மாணிப்பதற்கு அடிக்கல் வைத்து அதை கட்டி முடிப்பதற்கு மேல நீண்ட காலம் சென்று விட்டது. காரணம், நாங்கள் இந்த வீடு ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஏற்பட்ட அனர்த்த சூழலினால் பொருட்களின் விலைகள் அநேகமாய் பல மடங்கு உயர்ந்த நிமித்தம் இந்த வேலைகளை நாங்கள் நேர்த்தியாய் தொடர்ந்து வேகமாய் செய்து முடிக்காத சூழல் ஏற்பட்ட பொழுது பல்வேறு தடைகளுக்கு அப்பால் நாங்கள் இந்த வீடை முழுமைப்படுத்தி இந்த உறவுகளுக்கு கொடுப்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.